எல்லாருக்கும் நமஸ்காரம். சமீபத்தில் ஒரு இடத்துல நடந்த இன்சிடெண்ட் வந்து யாரோ ஷேர் பண்ணியிருந்தா, அது ரொம்ப டச்சிங்காக இருந்தது. அதனால உங்களோட இன்னைக்கு அதை பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு எனக்கு தோணிது. இது நார்த்தில் ஏதோ ஒரு கிராமத்தில் நடந்த விஷயம். அந்த இதில் வந்து அப்பா வந்து கொஞ்சம் வயசானவர், அவர் வந்து டீ கடை நடத்தின்னு இருக்கார். அதில் வர்ற வருமானத்தில் தான் வந்து அந்த குடும்பமே நடந்துட்டு இருக்கு. அம்மா வந்து கூட சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கா. அந்த முதல் புள்ள, தலைச்சம் புள்ளம்பா இல்லையா, அவன் வந்து கஷ்டப்பட்டு எப்படியோ அவனுக்கு மெரிட் அவனுக்கு கிடச்சி அவன் வந்து நன்னா படித்து டிகிரி முடிச்சு விட்றான். நல்லா டாப் ரேங்க்கில் அவன் வந்து டிகிரியை முடிச்சு விட்றான். அவனுக்கு ஒரு தம்பி இன்னும் கொஞ்சம் படிக்கணும், தங்கையும் இருக்கா கல்யாணத்துக்குன்னு. ஸோ இப்படி இருக்கிறச்சே வந்து அவன் டாப் ரேங்க்கில் வந்ததுனால ஒரு நல்ல ஒரு சிட்டியில் வந்து ஒரு நல்ல ஹோட்டல்லேருந்து அவனுக்கு ஒரு மேனேஜர் போஸ்ட்டுக்கு இன்டர்வியூ கால் வருது. ஸோ அந்த லெட்டர் வந்ததுமே வந்து குடும்பம் அவ்வளோ சந்தோஷமாயிடுறது. ஏன்னா ஓகே ஒரு மேனேஜர் போஸ்ட் அவனுக்கு அப்பயே அவளுக்கெல்லாம் தெரியல, அது இன்டர்வியூ கால்னாக்க அது போய் அந்த ப்ராசஸ் ஆகி அப்புறம் தான் செலெக்ஷனுங்கிறது இருக்குங்கிறது இல்லாமல் என்னவோ இப்போவே அவனுக்கு வந்து வேலை கிடைச்சுடுத்துங்கிற மாதிரி அவங்க மைண்டில் இருந்து அவன் என்ன பண்ணுறா, உடனே அப்பா வந்து உடனே அவருக்கு மைண்டில் தோன்றுறது, சரி அப்பா இனிமேல் நம்ம வந்து இந்த டீ கடையில் கால் கடுக்க நின்று பண்ண வேண்டாம், நம்ம வந்து ஒரு ரிட்டையர்மெண்ட் எடுத்துக்கலாம் அப்படின்னு. அப்போ அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுறது. கோவிலுக்கு போய் அப்படியே என்னவோ வேலை கிடைச்சுட்டா மாதிரி பையனுக்கு மேனேஜர் ஆப்போறான் மேனேஜர் ஆப்போறான் அப்படின்னு இது பண்ணி கோவிலில் போயிட்டு ஒரு அர்ச்சனை எல்லாம் பண்ணிட்டு வரா. தம்பிக்கு சந்தோஷமாயிடுறது, அப்பா இனிமே நம்மளுடைய படிப்பை பற்றி கவலைப்பட்டுக்க வேண்டாம், அண்ணா பார்த்துப்பார் அப்படின்னு. தங்கைக்கும் அதே போல நம்மளுக்கு நல்ல விதமாக கல்யாணம் ஆகும். ஸோ இப்படி வந்து அந்த ஃபுல் ஃபேமிலியோட ஹோப் வந்து இவனோட அந்த இன்டர்வியூ கால் மேலே அந்த அந்த லெட்டர்ல இருக்கு. ஸோ இதை வச்சுட்டு அவன் வந்து சிட்டிக்கு வரான். என்னடா இது, இவ வந்து இவாள்லாம் இன்னும் இது இன்டர்வியூங்கிறத நினைக்காம நான் அப்பவே வந்து மேனேஜருங்கிற லெவல்ல எல்லாரும் வந்து அப்படியே கோட்டை கட்டுற மாதிரி இருக்காளே, எனக்கு எப்படியாவது இது கிடைக்கணுமே அப்படின்னு ஒரு பெரிய பாரம் அவனுக்கு மனசுல இருக்கு. அந்த ஒரு பதட்டமும், எப்படியாவது அது கிடைக்கலன்னா என்ன ஆயிடுமே, என்ன ஆகும், அவளோட ஹோப்பெல்லாம் என்ன ஆகும், இப்படி ஒரு ரொம்ப ஒரு மன இதோட வந்து பாரத்தோட வந்து அவன் சிட்டியில அந்த இன்டர்வியூ அட்டன் பண்ண வரான். ஸோ அவ அம்மா எப்பவுமே சொல்லுவா, எங்க நீ போனவனாலுமே வந்து கொஞ்சம் முன்னாடி போயிடு, அப்போ வந்து உனக்கு அது எல்லாம் உனக்கு நிறைய விஷயங்களுக்கு உனக்கு அது ஹெல்ப் ஆகும்னு. அதனால இவன் என்ன பண்றான், கடை கடைன்னு வந்து ட்ரெயின்ல வந்து அவன் வந்து ரெடி ஆயிட்டு நேராக வந்து அந்த இதுக்கு இன்டர்வியூக்கு அந்த ஆஃபீஸ்க்கு வந்து வாசலுக்கு வரான்.
செக்யூரிட்டி வந்து அவனை உள்ள விட மாட்டேங்கிறான். இல்லப்பா நான் இது மாதிரி இருக்கு, என்னோட கால் இது இன்டர்வியூக்கு எனக்கு இது போட்டிருக்கா அப்படின்னு எல்லாம் இவன் வந்து ப்ரூஃப் இது பண்றான், தன்னோட ஆதார் கார்டை காமிக்கிறான், எல்லாம் பண்ணினா கூட அவன் சொல்றான் எல்லாம் சரிம்மா, ஆனா இந்த டைம் வந்து போட்டிருக்கு இல்லையா, அதுக்கு முன்னாடி நீ ரொம்ப சீக்கிரம் வந்துட்ட, உள்ள நாங்க யாரையும் விடக்கூடாது, அது என்னோட இந்த டைம் தான் எனக்கு நான் விடணும் அப்படின்னு எனக்கு இருக்கு அப்படிங்கிறதுனால இவன் வந்து ஒரு 1 hour முன்னாடி வந்துவிட்டவன் என்ன பண்றான், சரி அவன் இவ்வளோ சொல்லி அவன் கேட்க மாட்டேங்கிறான், வேற வழி இல்லைன்னு அகெயின் he gets back. அப்படி வந்துவிட்டு கொஞ்சம் தூரம் அப்படி லேசா அப்படி நடந்துட்டு இருக்கான். அதுக்கப்புறம் ஏதோ ஒரு மரத்துக்கிட்ட அப்படி நின்று கொஞ்சம் டைம் பாஸ் பண்ணிட்டு மறுபடியும் ஒரு அந்த ஒரு 3/4 மணி நேரம் அப்படியே ஒரு மாதிரி வயலோ ஒரு பண்ணிட்டு மறுபடியும் அங்கே வரான். வந்ததும் அப்போ ஆட்டோமேட்டிக்காக முதல்லயே அவன் பேசினதுனால செக்யூரிட்டிக்கு தெரியும், உடனே அவனை உள்ளே விட்டு விடுறான். ரிசப்ஷனிஸ்ட்டை போய் இது மாதிரி தன்னோட அந்த இன்டர்வியூ கார்டை காமிச்சு இது மாதிரி எனக்கு அழைப்பு வந்திருக்கு, நான் வந்திருக்கேன். உடனே அவன் வந்து சொல்கிறான், இந்த இடத்துல அந்த முன்னாடி அந்த ஹாலை காமிச்சு அங்கே வெயிட் பண்ணுங்கோ நீங்கள் அப்படி. அங்கே உள்ளே போய் பார்க்குறான், அவனையும் சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு 25 பேர் போல இருப்பா போல இருந்தது. சரி என்னடா இது இத்தனை பேருக்கு நடுப்புற நமக்கு கிடைக்கணும், நம்மளுக்கு மார்க் நன்னா இருக்கன்னா இருந்தாலும் நம்ம இன்டர்வியூவில் கிளியர் ஆகி நம்மளுக்கு செலெக்ஷன் வரணுமே, வந்து நம்ம அம்மாலாம் அப்பாலாம் இவ்வளோ ஹோப்பில் இருக்காளே என்ன பண்ணுறது, அந்த உள்ளுக்குள்ள மறுபடியும் அந்த தாட் வர ஆரம்பிக்கிறது. சரி போய் அங்கே உட்காந்துக்கிறான். பக்கத்தில் அப்படி இருக்கிற ஒருத்தர் வந்து ஜஸ்ட் கேஷுவலாக விட்டு சொல்கிறார், இந்த ஹோட்டல் இது மேனேஜருக்கு போஸ்ட்டுக்கு வந்திருக்கேன் இல்லையா நீங்களும், இந்த ஓனர் வந்து இந்த பாஸ் வந்து இப்படி ஏதாவது ஒரு காமன் பர்சன் மாதிரி வந்து ஏதோ பேச்சு கொடுப்பார் போல் இருக்கு, அதுவும் பார்ட் ஆஃப் இன்டர்வியூங்கிற அப்புறம் சொல்லிக்கிறா அப்படின்னு சொல்லி அவன் சொல்கிறான். சொன்னது ஓஹோ இதெல்லாமும் ப்ராசஸ் இருக்கு போல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சரி கொஞ்ச நேரம் உட்கார்ந்துட்டு இருக்கா. அப்புறம் எப்படியும் வந்து இந்த ஆர்டர்ல கூப்பிடுறச்சே நம்மளோட டேர்ன் வரதுக்கு 1 மணி நேரத்துக்கு ஆயிடும், எப்படியும் சும்மா இங்கே உட்காந்து பதட்டப்படுறதை விட சும்மா அப்படி வெளியில போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி வாச பக்கம் வரான். வந்துட்டு அந்த செக்யூரிட்டிகிட்ட சும்மா பேச்சு கொடுக்குறான். அவன் முதல்ல அந்த செக்யூரிட்டி அவ்வளோ ஒரு ஆர்வம் காமிக்கிறது இல்லை. இவன் ஏதாவது சும்மா ஜென்ரலாக உங்கள் பேர் என்ன, இந்த ஊர், இது அப்படி இப்படின்லாம் கேட்கறச்சே என்ன வயசாகுது, எவ்வளோ நாளாக இங்கே வேலை பண்ணுறீங்கிறச்சே ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் ஏதோ பேருக்கு ஏதோ ஒரு பதில் சொல்கிறது, மூஞ்சி திருப்பிக்கிறது இப்படியே இருக்கான். இவன் அப்படியே விடாமல் கொஞ்சம் டைம் பாஸுக்காக மெது மெதுவாக சில கேஷுவலாக அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பேசி தன்னை பற்றி கொஞ்சம் சொல்லி தன் ஊரை பற்றி சொல்லி அப்படின்னது கொஞ்சம் அப்படியே இறங்கி வரான். ஏன்னா அந்த ஒரு மெமரின்றது இருக்கு இல்லையா, அந்த ஃபேமிலி மெமரிங்கிறது, அதில் அவன் கொஞ்சம் இழகி அப்படி வரான். அப்போ வந்து பேச்சில் இவருக்கு தெரிய வருது, இந்த மாதிரி அந்த செக்யூரிட்டி வந்து 2 வருஷமா இந்த கம்பெனியில வேலையா இருக்கான். இந்த 2 வருஷமா வந்து அவனுக்கு குடும்பத்தை போய் பார்க்கறதுக்கே முடியலை. ஏன்னா அவ வந்து ஒரு வாரம் 10 நாள் லீவ் தரமாட்டேங்கிறா. ஸோ 2 வருஷமா வந்து குடும்பத்தை பிரிஞ்சும் இருக்கேன், பார்க்கவும் முடியல, எப்போ ஒரு தடவை கொஞ்சம் பேசத்தான் முடியுது, இப்படி இருக்கிறதுக்கு என்ன உழைக்கிறேன் நான், இது ஒரு லைஃபா அப்படிங்கிற ஒரு விரக்தியில் அவன் இருக்காங்கிறது நல்லா அவன் புரிஞ்சுட்டான். அப்போ சரி டைம் ஆகிட போதே திருப்பி he goes back, இங்கே உட்காந்துக்கிறான், இன்டர்வியூ அட்டன், அவனோட டேர்ன் வந்து போகிறான். கொஷின்ஸ் எல்லாம் அவன் நல்லா டாப் ரேங்க் ஸ்டூடெண்ட்னால டக்கு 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 டக்குன்னு வந்து ஆன்சர் பண்ணிடுறான். அதுக்கப்புறம் வந்து அந்த பாஸ் வந்து ஒரு கொஸ்டின் கேட்கிறார். ஒருவேளை நீ வந்து இந்த ஹோட்டலுடைய பாஸா இருந்தேனாக்க இதுல ஏதாவது ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம மாத்தணும் அப்படின்னா நீ என்ன ரிஃபர்மேஷன் பண்ணுவ அப்படிங்கிற மாதிரி அவர் கேட்கிறார். அவர் தான் பாஸ்ன்னு இவருக்கும் தெரியாது. ஸோ ஏதோ இன்டர்வியூல இருக்கிற அந்த 3-4 பேர் கேட்கிறப்ப இவரும் ஒருத்தர் கேட்கிறாருன்னு உடனே இவனுக்கு தோணினதெல்லாம் என்ன, அந்த செக்யூரிட்டி பத்தி தான். ஸோ அப்போ அவன் சொல்றான், நான் முதல்ல என்ன பண்ணுவேன்னா செக்யூரிட்டிக்கு வருஷத்துக்கு ஒரு தடவை 10 நாள் லீவு கொடுத்துடுவேன். கொடுத்துட்டு சம்பளமும் அட்வான்ஸாக கொடுத்துட்டு அவனை அவன் ஊருக்கு போய் குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வர சொல்லுவேன் அப்படின்னு. உடனே என்னடா இதுன்னு, ஏன்னா என்னதான் வந்து ஒரு மனுஷன் வந்து நம்ம குடும்பத்துக்காக உழைக்கணும், நான் குடும்பத்தோட இருக்கணுங்கிற ஒரு எண்ணம் கண்டிப்பா எல்லாருக்கும் இருக்கும். அதுவும் ஊர் விட்டு ஊர் வந்து பண்ணும்போது நிச்சயமா அந்த ஒரு தாபம் இருக்கும். அந்த தாபம் இருந்ததுனாக்கா அவனால வந்து மனசு முழுசா ஈடுபட முடியாது. அப்போ கம்பெனி ப்ரோக்ரஸ்ல வந்து நிச்சயமா அது பாதிப்பு கொடுக்கும். அதனால நான் கண்டிப்பா அதை முதல்ல செஞ்சேன்னா அவன் மனசு திருப்தி ஆயிடும். அந்த நிறைவோடு அவன் உழைக்கும் போது அந்த நிறைவே வந்து அந்த கம்பெனிக்கு வந்து ப்ரோக்ரஸுக்கு ஒரு அடிஷ்னலா ஏதாவது பூஸ்ட் மாதிரி ஆயிடும் அப்படின்னு அவன் சொல்றான். அந்த பாஸுக்கு கோபம் வருது. என்ன இது, நம்ம இவ்வளோ பார்த்து எல்லா வேலைகளும் பண்ணியிருக்கோம், பெருசா இதை பத்தி அவன் சொல்றான்ட்டு ஓகே you can go அப்படின்னு ஒரு மாதிரி இதுவா சொல்லிடுறான். உடனே இவனுக்கு ரைட்டு, இது நம்மளுக்கு வேலை கிடைக்காது. ஆனா உள்ள அவன் இன்டர்வியூக்கு போறதுக்கு முன்னாடி அவனுக்கு இருந்த மனநிலையும், இன்டர்வியூக்கு உட்கார வச்சு இவன்கிட்ட பேசினதுக்கு அப்புறம், இந்த செக்யூரிட்டிகிட்ட பேசினதுக்கு அப்புறம் வந்து அந்த இன்டர்வியூ சீட்ல உட்கார வச்சு அவனுக்கு அந்த பதட்டம், அந்த ஒரு மனபாரம் எதுவுமே இருக்கல. நம்ம பிராங்கா நம்ம கரெக்டா நம்ம எல்லாத்தையும் ஒழுங்கா பேசணும் அப்படிங்கிற ஒரு மனநிலைமையில தான் இருந்தான். அவங்க அம்மா எப்பவுமே சொல்ல, டூ your best, அதுக்கப்புறம் வந்து நீ கவலைப்படாத, அது பண்ணிடு, பகவான் பார்த்துப்பான் அப்படின்னு. அதாவது நம்ம கீதையில சொல்லுவா இல்லையா, உன்னுடைய டியூட்டியை பண்ணு, அது அதனுடைய பிரதிபலனை எதிர்பார்க்காதேன்னு. அதையே ஒரு அவ படிக்காத விஷயமா அவ வந்து அவ எப்படி அவனுக்கு சொல்லணுமோ சொல்லி அந்த பையனும் அதையே தான் ஃபாலோ பண்ணிட்டு இருந்திருப்பான். இவ்வளவு நாள் அப்படிதான் பண்ணா, இன்டர்வியூல அப்படியே பண்றான். சரி, அப்புறம் போயிட்டு வானதும் வெளியில கிளம்பி வரான். வந்ததும் அப்பவே அவனுக்கு தெரியுது, முக்கால்வாசி நம்மளுக்கு வந்து இதுல செலக்ட் ஆகாது, பையோ பாவம் அப்பா வந்து ரிட்டையர்மெண்ட் எடுத்துக்கணும்னு சொன்னாலே என்ன பண்றது, பார்ப்போம், நம்மளே வந்து டீ கடையை நடத்த ஆரம்பிச்சுடலாம் அப்படின்ற ஒரு மனப்பக்குவத்துக்கு வந்துட்டு திருப்பி ஊருக்கு வரான். வந்ததும் அவன் அம்மா அவளை என்ன எனக்கு கிடைச்சுடுத்தா வேலை அப்படின்னு கேட்கறா. தெரியலம்மா, கிடைக்கும்னு தோணலை. உடனே அவன் அம்மா கேட்கறா, நீ ஒழுங்கா உன்னுடைய இதை பண்ணினியா, பெஸ்டா பண்ணினியா நீ அப்படின்னு. நான் நல்லா பண்ணினேம்மான்ட்டு அப்புறம் நடந்ததையும் அவன் சொல்றான். பேசிகிட்டே இருக்கும்போது அவனுக்கு ஃபோன் வருது. அதனால அந்த ரிசப்ஷனிஸ்ட் கிட்ட இருந்து ஃபோன் வருது, இந்த மாதிரி நீ வந்து மேனேஜர் போஸ்ட்டுக்கு செலக்ட் ஆயிருக்கேன்னு. இவனுக்கு ஒரு நிமிஷம் அதை நம்பவே முடியல, நிஜமா தானே அப்படின்ட்டுன்னு. அப்புறம் சரின்ட்டு அது மாதிரி இந்த ஏதோ டைம் சொல்லி அதை நீங்கள் வந்து சேர்ந்துக்கலாம் டியூட்டியில் அப்படிங்கிறதையும் அவ சொல்லிடுறான். மீதி ஃபார்மாலிட்டி உனக்கு மெயிலில் நாங்கள் அனுப்பிடுவோம் அப்படிங்கிறது சரி அப்படின்னு இவன் வந்து எல்லாத்தையும் கேட்கிறான். அவன் அம்மா கிட்ட திருப்பி வேலை கிடைக்குது, கிடைச்சுடுத்து, எனக்கு அந்த தான் ஃபோன் வந்ததுன்னு சொல்றதுக்குள்ள மறுபடியும் ஒரு ஃபோன் வருது.
அது அந்த ரிசப்ஷனிஸ்ட் நம்பர்லேருந்தே வந்தது. இவன் சரி அவங்க தான் மறுபடியும் ஏதோ இந்த சொல்றதுக்கு கூப்பிடுறாங்கன்னு நினச்சி இவன் எடுக்கிறான். அந்த செக்யூரிட்டி பேசுகிறான், சொல்கிறான், ஐயா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, நீங்கள் நல்லா இருக்கணும், நீங்கள் வந்து சொன்னதுனால தான் இப்போ எனக்கு 10 நாள் எனக்கு லீவ் கொடுத்துருக்காங்க, அண்டு சம்பளமும் எனக்கு கையில் கொடுத்துட்டாங்க, வந்து அவனை ஊருக்கு போயிட்டு வர்றதுக்குன்னு, அது தவிர கொஞ்சம் பணம் கொடுத்துருக்காங்க போக வர செலவுக்குன்னு. இது அத்தனைக்கும் காரணம் நீங்கள் தான். நீங்கள் என்ன பேசுனீங்கன்னு எனக்கு தெரியாது, ஆனால் ஏதோ பேசினீங்கிறது வரைக்கும் வந்து எனக்கு விஷயம் வந்தது. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நான் என் குடும்பத்தை நான் 2 வருஷத்துக்கு மேலே ஆயிடுது, நான் இப்போ போய் பார்க்க போகிறேன் அப்படின்னு அவ்வளோ நெகிழ்ச்சியாக பேசினதும் அந்த விஷயத்தை வந்து அவங்க அம்மா கிட்ட சொல்கிறான். சொன்னதும் அவங்க அம்மா வந்து, பாத்தியா நீ எப்பவும் உனக்கு ஒரு சிறப்பாக வந்து செய், கண்டிப்பாக கடவுளுடைய அனுகிரகம் கிடைக்கும் நான் சொல்வேன், இப்போ நடந்தது பாத்தியா அப்படின்னு. அதுல நம்ம கத்துக்க வேண்டியது என்னன்னா, நம்ம சிறப்பா நம்மளுடைய டியூட்டியை செய்யறது மாத்திரம் இல்லை, இந்த எம்பத்தி அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு இல்லையா, அதாவது அடுத்தவங்களுடைய கஷ்டம் துக்கம் அதை வந்து நம்ம அவங்க பொசிஷன்ல இருந்து நம்ம உணர்றது, அதுக்கு நம்மளால ஏதாவது ஒரு சின்ன ஒரு துருப்புச்சீட்டு மாதிரியாவது ஏதாவது அதை நிவர்த்திக்கு பண்ண முடியுமா அப்படிங்கிறத நம்ம ஒரு யோசிச்சு நம்ம ஒரு ஸ்டெப்பை எடுத்துட்டோம்னா அது வந்து அந்த கடவுளை வந்து அப்படி ஒரு மகிழ்விக்கிறது, அவ்வளோ அவருக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கறதுனால ஆட்டோமேட்டிக்கா நம்மளுடைய விஷயத்துல அவர் எக்ஸ்ட்ரா அனுகிரகத்தை நம்மள்கிட்ட பொழியிறார். இது வந்து பிரத்யக்ஷமா நிறைய தடவை நம்ம பார்த்திருக்கோம், இன்னைக்கும் அதையே நம்ம மறுபடியும் அதை உணர்றோம். ஆக அடுத்தவர்களுக்காக, அடுத்தவங்களுடைய கஷ்டத்துக்காக, அடுத்தவங்களுடைய சுகம் இருக்கணுங்கிறதுக்காக, அவங்களுடைய வாழ்க்கையும் மேம்படணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம ஆத்மார்த்தமா நம்ம இது ஜபம் பண்ணியோ ப்ரே பண்ணியோ இல்லை நம்மளால ஒரு பிசிக்கலா ஒரு இடத்துல ஏதாவது செய்ய முடியுமோ இந்த மாதிரி நம்ம ஒரு முயற்சி எடுத்துட்டோம்னா கண்டிப்பா நம்மளுடைய குருவும் சரி நம்மளுடைய பகவானும் சரி நம்மளை ஆசீர்வதிச்சு நம்ம குடும்பத்தை மேல்நிலைக்கு கொண்டு வருவாருங்கிறது பிரத்யக்ஷமா நம்ம பார்க்கிறோம். அதை நாமும் நம்மளுடைய வாழ்க்கையில ட்ரை பண்ணுவோம். ஜெய் ஜெய் சங்கர, ஹர ஹர சங்கர.